Friday Box நேயர்களுக்கு வணக்கம். இந்த தற்குறி அப்படின்ற விஷயங்கள்ல நிறைய பேருக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தற்குறி அப்படின்னு வந்து சொல்றதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அஜித் அவர்கள் குடும்பத்தோட வந்து கேரளாவில் சாமி கும்பிட போயிருந்தாரு. சாமி கும்பிட்டு ஃபேமிலியாக இருந்து வந்து புகைப்படம் எடுத்தது கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்துருந்தது. இந்த தற்குறிகள், அதாவது இந்த டிவிக்கோட தற்குறிகள் என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, இவர் என்னவோ கேரளாவுக்கு போயிட்டு டிவிக்காவே இருக்கக்கூடாது, விஜய் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மாந்திரிகம் வந்து பண்ணாரு அப்படின்ற மாதிரியே வந்து சோசியல் மீடியாவில் ஒரே பரபரப்பாக வந்து போஸ்ட்டும் சரி மீம்ஸும் சரி இது மாதிரி போட்டு விஜய் ரசிகர்கள் அஜித்தை வந்து ஏதாவது ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கிறதுல நல்ல மனிதர், எந்த வம்பு தும்புக்கும் வந்து போகவே மாட்டாப்புல அஜித் அவர்கள். அவருக்கு ஒரு படம் புக் ஆயிடுச்சு அப்படின்னா கூட வந்து பார்த்தாங்கன்னா படம் பூஜை கீஜைக்கெல்லாம் வர முடியாதுப்பா, நீ ஸ்ட்ரெயிட்டாக அங்கே படத்துக்கு வந்துட்டு நீங்களே வந்து பூஜை போட்டுங்க, படம் முடிஞ்சிச்சா என்னுடைய சம்பளம் கொடுத்துருங்க, என் பின்னாடி வராதுங்க, நான் பாட்டுன்னு ஏதோ ஒரு என் புழவை பார்த்துன்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இருந்த ரசிகர் கூட்டத்தையும் வந்து கலைச்சி விட்டுருக்காரு. நம்ம அஜித் மேலே பல விமர்சனங்கள் இருக்குதோ இல்லையோ, ஆனால் இது மாதிரி விஷயங்கள்ல அந்த மனிதன் வந்து செய்யவே மாட்டாப்புல. ஏன்னா இது மாதிரியான விஷயங்களை இந்த தற்குறிகள் எடுத்து வந்து போறதான் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறானுங்க. ஆல்ரெடி அந்த மனுஷனை பத்தி தெரியும், நம்ம ஷூட்டிங் போனோமா, ஷூட்டிங் இல்லாத போது ரேஸ் போனோமா அப்படின்ற ஒரு விஷயங்களை இப்போ வந்து அவர் கொஞ்சம் பிஸியா இருக்கிறாப்புல. அதனால இந்த தற்குறி பசங்க என்ன அப்படின்னா விஜய் நல்லா இருக்கக்கூடாது, டிவிக்கு நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேரளால போய் மாந்திரிகம் பண்ணாங்க. ஏன்டா இந்த கட்சிக்கு அவர் தான் போய் மாந்திரிகம் பண்ணோமா? ஏற்கனவே இந்த கரூர்ல தான் உங்களுக்கு மாந்திரிகம் பண்ணது பத்தாதா? அது இல்லாம இப்ப அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே வந்து மாந்திரிகம் பண்றானுங்க. இந்த புஸ்ஸி ஆனந்த், இந்த ஆதவ் அர்ஜுனு, நிர்மல், இது மாதிரி ஆளுங்க தான் வந்து கட்சியை வந்து இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து மாந்திரிகம் பண்ணுவாங்க. அந்த மனிதன் ஏதோ அவர் வேலையை பார்த்துட்டு அவர் உண்டு அவர் வேலையை உண்டுன்னு இருக்கிறாங்க. தேவையில்லாம வந்து இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் பசங்க வந்து பார்த்தாங்கன்னா இவர் வந்து ஏதோ மாந்திரிகம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அவருக்கு வந்து அப்படி மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியமும் கிடையாது. ஏற்கனவே வந்து இந்த கட்சியும் சரி விஜயும் சரி முட்டு சந்தில எதுவுமே நிறுத்திட்டாங்க. இதுக்கு மேல வழியே கிடையாது, இதுக்கு மேல பாதையை அவங்களால உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து சொல்றாங்க. அஜித்தை தேவையில்லாம வந்து விமர்சனங்களை உண்டாக்கி அவருக்கு வந்து அவ பேரை உண்டாக்குறதுலேயே வந்து பார்த்தோம்னா இந்த தற்கூரிங்க வந்து ஒரு சில வேலையா இருக்கிறாங்க. அதனால தேவையில்லாத வேலையெல்லாம் அவர் மேல எதுவும் பார்க்கணும்னா பதிலடி கொடுக்கறதுக்கு அவருடைய ரசிகர்களும் இருக்கிறாங்க. அதனால இந்த விமர்சனங்களை தேவையில்லாம இதோட வந்து விடணும். ஆல்ரெடி வந்து கட்சியும் சரி விஜயும் சரி முட்டு சந்தில போயிட்டாரு. அஜித்தை பத்தி தேவையில்லாத விமர்சனங்களை உருவாக்கிய இந்த தற்கூரிகளை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.